ஒரே ஒரு ஜும்மா உரை நூறாண்டுகளாக தொடர்ந்த ஒரு அனாச்சாரத்துக்கு முடிவு கட்டியது. இது ஒரு சர்ச்சை கதை இல்லை, இது ஒரு மார்க்க நேர்மை உண்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேரள மாநில தலைநகரான திருவனந்தபுரத்தில் கடலோர பகுதியில் அமைந்துள்ளதுதான் பீமாப்பள்ளி தர்கா. இந்த தர்காவில் பொதுவாக ஊர்களில் காணப்படும் அனைத்து விதமான சடங்கு சம்பிரதாயங்களும் பல ஆண்டு காலமாக நடந்து வந்துட்டு இருக்கு. ஆண்டுதோறும் நடைபெறும் பீமாப்பள்ளி தர்கா உருசு திருவனந்தபுரத்தில் அந்த மாவட்டத்திலேயே அரசு விடுமுறை விடுற அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றதாக இருந்திருக்கு. வியாழ மாலை, ஞாயிறு மாலை என்றாலே ஆயிரக்கணக்கான மக்கள் தர்காவுக்கு வந்து செல்றவங்களா இருந்திருக்காங்க. நடந்து வந்த அனாச்சாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்களே ஏதோ ஒரு நம்பிக்கையில் அகர்பத்தி, எண்ணெய், பூ அப்படின்னு வாங்கிட்டு வந்து நேர்ச்சை செஞ்சுருக்காங்க. மேலும் சந்தன குடம் சுமந்து தர்காவை வலம் வர்றது காலங்காலமாக இங்கே வந்து ஒரு வழிபாட்டு முறையாகவே நடந்து வந்திருக்கு. இந்த சந்தனக்குடம் சடங்குக்காக ஒரு ஜமாத்து நிர்வாகம் சார்பில் கடைகள் ஏலமிடப்பட்டு கணிசமான வருமானமும் கிடைச்சிருக்கு. இதுவரை பணியாற்றி வந்த பல மூத்த உலாமாக்கள் கூட இந்த விஷயத்தில் கண்டும் காணாமல் பகிரங்கமாக எதையும் சொல்லாமலே இருந்திருக்காங்க. ஒரு நாள் மாற்றத்தின் ஆரம்பம் வந்தது. எப்படி? சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்பு கேரளாவின் பிரபலமான மார்க்க பிரச்சாரகரான கும்மனம் நிசாமுதீன் அஸ்ஹரி ஹல்ரத் அப்படிங்கிறவங்க பீமாப்பள்ளி ஜமாத்தில் இமாமா பொறுப்பேற்கிறாங்க. தர்காவிற்கு வருபவர்கள் தலையில் சந்தனக்குடம் சுமந்து வலம் வர்றதெல்லாம் பார்த்துட்டு அவர் மனசு நொந்து போய் வருந்திருக்காரு. அதனால் என்ன பண்ணியிருக்காருன்னா, அடுத்த வாரம் ஜும்மா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜும்மா உரையில் வழக்கமான குத்துபாவிற்கு பின்னர் ஹல்ரத் அவர்கள் தர்காவில் நடக்கும் குடம் சுமந்து வரும் அந்த வலம் வர்றது மிகப்பெரிய அனாச்சாரம் என்று துணிச்சலாகவே சொல்லியிருக்காங்க. இஸ்லாமிய மார்க்கம் என்பது காபாவை மட்டுமே தவாப் செய்யக்கூடியது, அதுக்கு மட்டும்தான் அனுமதி, தர்காவை வலம் வர்றதுக்கு முற்றிலும் தவிர்க்க வேண்டிய விஷயம், அதுக்கு தடை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சந்தனக்கூடம் அந்த கடை சந்தனக்கூடம் நடக்கும்போது கடை ஏலம் விடுவாங்க தெரியுங்களா, இடம் ஏலம் விட்டு அதில் வருமானம்லாம் பார்ப்பாங்கல்ல, அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காரு. இதனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஊரில் யாருமே எதிர்பாராத ஒரு கேள்வியை வந்து அந்த ஹஜரத்து அந்த நேரத்திலே கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்த அனாச்சாரம் தேவையில்லை என்று நினைப்பவர்கள் கையை தூக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மஸ்ஜிதில் இருந்த பெரும்பான்மையான மக்கள் சுபானல்லாஹ் எல்லாரும் கையை தூக்கி ஆதரவு தெரிவிக்கிறாங்க. உடனடியாக நடவடிக்கையும் எடுக்கிறாங்க. அன்னைக்கு மாலையிலே ஜமாத்து அவசர கமிட்டி கூட்டம் நடத்துகிறாங்க. இமாமின் வேண்டுகோளை பரிசீலித்து சந்தனக்குடம், அந்த வாடகைக்கு விடப்படும் கடை அனைத்தையும் உடனடியாக அகற்ற முடிவு செஞ்சிடறாங்க.
இதனால் இப்போது அந்த பீமா பள்ளி தர்காவுடைய நிலை என்னன்னா, சந்தன குடம் சுமத்தல், அதாவது அந்த சந்தன குடம் எடுத்துட்டு வர்றது கிடையாது, தர்கா தவாபு இல்லை, ஜியாரத்து ஃபாத்திகா மட்டும் செஞ்சுட்டு போகிறாங்க. இது மட்டும்தான் நடைமுறையிலே இப்போ வச்சுருக்காங்க. நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த ஒரு தவறான பழக்க வழக்கம் நிறுத்தப்பட்டு அடுத்த ஜும்மா உரையில் ஹல்ரத் அவங்க பெருமிதத்தோட அல்லாஹ் அக்பர், இதெல்லாம் என்ன சொல்கிறது, அவங்க மகிழ்ச்சி தானே, ஒரு இணை வைப்பான காரியத்தை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அந்த கண் முன்னே நடக்கும் மார்க்கம் கற்பிக்காத தவறுகளை கோபம் இல்லாமலும் அரசியல் இல்லாமலும் நளினமாக சுட்டி காட்டி நேர்வழியை எடுத்து கூறும் அளவுதான் மக்கள்கிட்ட இருக்கணும். கண் முன்னே நடக்கும் மார்க்கம் கற்பிக்காத சில பழக்கங்கள், இது பழைய வழக்கம் என்றாலும் இன்றைய அளவிலும் தொடரப்பட்டு கொண்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட இடங்கள்ல தனிப்பட்ட எதிர்ப்பாக இல்லாமலும் கோபம் இல்லாமலும் அவமானப்படுத்த இல்லாமலும் குர்ஆன் சுன்னாவின் ஒளியில் உண்மையை எடுத்துச் சொல்வதே மிகப்பெரிய அமானத். ஒரே ஒரு தெளிவான உரை நூறாண்டுகளாக தொடர்ந்த ஒரு தவறான நடைமுறைக்கு முடிவாக மாறியிருக்கிறது என்றால் உண்மையை சொன்னதும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் அந்த மக்களுக்கு வந்திருக்குது. மார்க்கம் கற்பிக்காத ஒன்றை பாரம்பரியம் என்ற பெயரில் தொடர்ந்து செய்வது ஒருபோதும் நியாயமாகாது. உண்மை சொல்லப்படும் போது அது கடினமாக இருந்தாலும் அதை ஏற்கும் துணிச்சல் ஒரு சமுதாயத்திற்கு இருக்க வேண்டும். இங்கு நடந்தது யாருக்கும் எதிரான போராட்டம் அல்ல, தவறுக்கு எதிரான ஒரு தெளிவான நிலைப்பாடு. மார்க்கத்தின் அளவுகோல் ஒரு தெளிவாக வைக்கப்படும் போது நூறாண்டு பழக்கங்கள் கூட ஒரே நாளில் முடிவுக்கு வர முடியும் என்பதற்கு இது ஒரு உண்மை உதாரணம்.